இன்று எல்லாருக்கும் பிடித்த மென்மையான முந்திரி பருப்பு காஜூ கத்லி எப்படி செய்வதென்று பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் ரொம்ப சிம்பிள் தான். தேவையான பொருட்கள்: முந்திரி பருப்பு 1 கப், சர்க்கரை அரை கப், தண்ணீர் கால் கப், நெய் 1 டீஸ்பூன், ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிகை, விருப்பம். முதலில் முந்திரி பருப்பை ஈரமில்லாமல் நன்றாக உலர வைக்க வேண்டும். இதுதான் கத்லி சரியாக வர முக்கியமான ஸ்டெப். இப்போது முந்திரி பருப்பை மிக்சியில் மென்மையான பொடியாக அரைத்துக் கொள்ளலாம். எண்ணெய் வெளிவராமல் இடைவேளையில் அரைக்க வேண்டும். ஒரு கனமான கடாயில் சர்க்கரை மற்றும் தண்ணீர் சேர்த்து மிதமான தீயில் கொதிக்க விடுங்கள். சர்க்கரை முழுவதும் கரைய வேண்டும். இப்போது சர்க்கரை பாகு ஒற்றை கம்பி பதத்திற்கு வந்துவிட்டது. இதுதான் சரியான நேரம். தீயை குறைத்து முந்திரி பொடியை சிறிது சிறிதாக சேர்த்து தொடர்ந்து கிளறுங்கள். கட்டிகள் இல்லாமல் மென்மையாக கலக்க வேண்டும். கலவை கடாயின் ஓரங்களிலிருந்து விட ஆரம்பித்ததும் சிறிது நெய் மற்றும் ஏலக்காய் தூள் சேர்க்கலாம். இப்போது மாவை நெய் தடவிய பட்டர் பேப்பரில் போட்டு மிதமான தடிமனாக உருட்டிக் கொள்ளுங்கள். மாவு இன்னும் சூடாக இருக்கும்போதே அழகான வைரம் வடிவில் வெட்டி எடுக்கலாம். அவ்வளவுதான், சுவையான மென்மையான முந்திரி பருப்பு காஜூ கத்லி தயார். வெள்ளி வர்க் வைத்து அலங்கரித்து பரிமாறுங்கள். இந்த ரெசிபி பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. மீண்டும் ஒரு சுவையான ரெசிபியுடன் சந்திப்போம்.